வணக்கம் friends, welcome to my YouTube channel. I am Doctor Peterson. இந்த வீடியோவில் உடல் எடையை அதிகரிப்பதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியமான மூன்று ஆயுர்வேத மருந்துகளை பற்றி பார்க்கலாம். இதோட பயன்கள் என்ன, இதை எப்படி யூஸ் பண்ணணும், இதில் என்னெல்லாம் சேர்ந்துருக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு thetrankottai lehyam. இந்த லேகியத்தை காலை இரவுன்னு தொடர்ந்து எடுக்கும்போது உடல் எடையானது அதிகரிக்குது. இதை எந்த அளவில் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலை அரை டீஸ்பூன், நைட் அரை டீஸ்பூனுங்கிற அளவில் எடுக்கலாம். பாலில் எடுக்கிறது நல்லது. இதை யாரெல்லாம் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், டீனேஜர்ஸ்னு எல்லாருமே எடுக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் இந்த லேகியத்தை எடுக்கக்கூடாது. Second Namira weight gain churna. இந்த பொடியை தொடர்ந்து பாலில் எடுக்கும்போது இயற்கையான முறையில் வந்து உங்கள் உடல் எடையானது அதிகமாகுது. இதை எந்த அளவில் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலை ஒரு பாக்கெட், நைட்டு ஒரு பாக்கெட்டுங்கிற அளவில் உணவுக்கு முன்னாடி எடுக்கலாம். இதில் சதவெறி, அஸ்வகந்தா, சோயா, நெல்லி, அட்டிப்பலா, அதிமதுரம் போன்ற இயற்கையான மூலிகைகளால் ஆனது. தேர்ட் venpoosani lehyam. இந்த லேகியத்தை காலை இரவுன்னு தொடர்ந்து எடுக்கும்போது உடல் சூட்டை தணித்து உடல் எடையை வந்து அதிகப்படுத்துது. இதை எந்த அளவில் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா காலை அரை டீஸ்பூன், நைட் அரை டீஸ்பூனுங்கிற அளவில் பாலில் எடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் புரதச்சத்து மிகுந்த முட்டை, பால், இறைச்சி, மீன் போன்ற உணவுகளை தொடர்ந்து எடுக்கும்போது உங்கள் உடல் எடையானது அதிகமாகுது. கண்டிப்பாக இந்த மருந்துகளை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணி நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மருந்துகள் தேவைப்பட்டாலோ அல்லது மருத்துவ ஆலோசனை தேவைப்பட்டாலோ ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நான் அந்த மெடிசின்ஸோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.